பொருளாதாரத்தில் கணவன் மனைவி சேர்ந்து வாழ்க்கக்கூடிய வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுத்துரும். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும்.
முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடி.
அதில் பொருளாதாரம் என்பதும் வாழ்வாதாரம் என்பதும் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு விஷயம் நோக்கி போகும். ஒரு திசைகள், ஒரு செயல்பாடுகள், ஒரு திட்டங்கள் என்பது ஒரு மாற்றங்களை நோக்கி போகும். அந்த மாற்றத்தை நோக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி துலாம் ராசி 14 படிப்பு எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மகளுக்கு பலன் சொல்லுங்கன்னு. துலாம் ராசியை பொறுத்தளவில் கோபம் அதிகமாக இருக்கும், அவசரம் இருக்கும், அவசரமான செயல்பாடுகள் இருக்கும், அவசரமான புத்திகள் இருக்கும். நாம் எதை செய்ய போகிறோம் எதை செய்யக்கூடாதுங்கிறது இல்லாமல் யோசிக்க தோணும். ஆனால் நல்லா படிச்சிருவாங்க, நல்ல பதவிக்கு போவாங்க. துலாமை பொறுத்தளவில் தராசு மாதிரி அவங்க இருக்கணும். அப்போ வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ராதாகிருஷ்ணன் ஐயா ஈவினிங் 35. ஒரே ஒரு விஷயம், நீங்கள் ஒரு தொழில் அமையணும் ராதாகிருஷ்ணன் கேட்டிருக்கார். எனக்கு ஒரு நல்ல தொழில் அமையணும் ஐயா, எப்போ அமையும்? கண்டிப்பாக அமையும். வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்க முடியும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சாதனையாளர்களாகவும் நீங்கள் வாழ முடியும், சாதனையிலையும் ஜெயிக்க முடியும், பொருளாதாரத்திலையும் ஜெயிக்க முடியும். இதுக்கு எல்லாம் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய வேலை சிறப்பாக இருக்கணும். நாம் ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது நமக்கு சாதகம் இருக்கணும், பாதகம் இல்லாமல் இருக்கணும். பாதகம் இல்லாத நிலையை நமக்கு கொடுக்கணும். அப்படிங்கிற போது நாம் செய்யக்கூடிய தொழில் நன்றாக இருக்கணும். அப்படிங்கிற போது 10ஆம் இடம் எப்படி இருக்கிறது, 10ஆம் இடத்துடைய அதிபதி எப்படி இருக்கிறார், அந்த கிரகம் எந்த நிலையில் இருக்குது, அதை பார்த்து அதற்கான வழிபாடுகளை பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும் ஐயா. கும்பராசி கடகலக்கணம். கும்பத்தை பொறுத்தளவில் லாபத்தை நோக்கி பயணிக்கிறது தான். அதனால் அது சிறப்பான பலனை கொடுக்கும். அதில் ஒன்றும் பயம் இல்லை. நீங்கள் கும்பராசியில் பிறந்தவங்க அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு பண்ணிக்கோங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க, மகாலட்சுமி பெருமாளை வழிபாடு பண்ணிக்கோங்க. வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.
செல்வி ஐயா, என் பெயர் என் கணவர் பெயர் சக்திவேலு, சிம்மராசி, மிதுன லக்கணம். இப்போ சிம்மம் மிதுனம் அதை பற்றி பிரச்சனை கிடையாது. கோபம் தான் சாசி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க முடியாத நிலை. செல்வி அம்மா, நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களால் ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழ முடியும், அதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் சிம்ம ராசின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? சிவன் கோவிலில் பிரதோஷ வழிபாடுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்து அந்த ஆலயத்தில் வழிபாடு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ரெண்டு பேருமே சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும், பயப்பட வேண்டியதில்லை. அதுபோல் நாம் வந்து சந்தோஷமாக வாழணும், அதற்கான வாய்ப்புகளை பெறணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் இருக்கு ஐயா. 10ஆம் இடம் நம்முடைய தொழில், அதை நம்ம சரியாக பார்த்துட்டோன்னே வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம். தாங்கள் இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டு கலப்பு திருமணம், எனக்கு ஏதாவது ஒரு நல்ல பதில் சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு. ஒரு காதல் திருமணம் என்பதே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்கு பேர் காந்தர்வ திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், விரும்புகிறோம், எங்களுக்கு பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க ஜோதிடர்கள்லாம். எப்படி பண்ண முடியும்னு கேட்டால், அப்படிப்பட்ட திருமணங்களை இது வரைக்கும் 200 திருமணத்துக்கு மேலே முடிச்சு வச்சுருக்கேன். அது காந்தர்வ திருமணம், கடவுள் தீர்மானிக்கப்பட்ட திருமணம். அதை தடை செய்கிறதுக்கு நம்ம யார்? அவங்களுக்கு எல்லாமே திருமணம் நடந்து ரொம்ப சிறப்பாக இருக்காங்க, வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்காங்க, குழந்தைகள்லாம் பிறந்து நல்லா இருக்காங்க. அதை தடை செய்ய வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை, இறைவன் தீர்மானிக்கப்பட்டதுனால. அதுக்காக நான் கலப்பு திருமணம் பண்ணிட்டேன், காதல் திருமணம் பண்ணிட்டேன், எனக்கு வீட்டில் யாருக்கும் உதவி இல்லை, இது நிறைய இடங்கள்ல இருக்குது. நாம் எந்த அளவிற்கு ஒரு லவ்வராக காதலராக இணைந்தோமோ கடைசி வரை அந்த நட்பு பாசங்கிறது ரெண்டு பேர்கிட்டையும் விலகக்கூடாது. அதை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். நீங்கள் காதல் பண்ணுற தப்பு இல்லை, விரும்பி திருமணம் பண்ணுற தப்பு இல்லை, பிடிச்சிருக்கு.